சிவபெருமான நல்லவனும் போய் கும்பிடுறான், கெட்டவனும் போய் கும்பிடுறான். உலக நன்மைக்காக தவம் செய்யறவனும் உண்டு. எய்த்த வீட்டுக்காரன் எப்போ ஒழிவான் கடவுளே காலபைரவான்னு கும்பிடுறான். இந்த காலபைரவர் எது கும்ப, காலபைரவரை பற்றி யாருக்கு என்னமே தெரியல. நான் முன்னமே சொன்னேன், காலபைரவர் தர்மத்தை சேத்திரபாலர்னு பேரு. அவருக்கு பேரு சேத்திரபாலர், ஆபத்தோத்தாரணர்னு பேரு, சட்டைநாதர்னு பேரு. அவர் கழுத்துல போட்டிருக்கிற மண்டவோடு பிரம்மன், இந்திரன், மகாவிஷ்ணுடைய கபால மாலை, ஊழியெல்லாம் கடந்தவன் அப்படிங்கிறதுக்காக காட்டுறது. அவர் தலையில ஞான அக்னி, தலையில 24 சூரியர்கள் சேர்ந்த அக்னி முறை. சுவாமியினுடைய ஜடாமுடியில நஞ்சை முழுகிற பாம்பு கட்டியிருப்பார். யமனுடைய பாசக்கயிறை தான் பிடுங்கி தானே யம கால பைரவராக கையில பாசம், உற்பத்திக்காக, உலக உற்பத்திக்காக தமருகம் எடுக்க, பாவம் செய்த பாவிகளை சூலாயுதத்தில் பாய்ச்சுவதற்காக கையில சூலம், இந்த கையில ஒரு கையில தண்டம், வேதங்கள் நாயாக மாற்றி சுணங்கமாக மாற்றி தன் பின்னால் வச்சிருக்கிறார். நாய், வேதம் நாய். அவன் நிர்மல மூர்த்தி, அவனுக்கு எந்த விதமான மலமும் மான அவமான குற்றம் ஏசுதல் போற்றுதல் எதுவும் கிடையாது. அதனால அவர் நிர்வாணமா நிற்கிறார். தீயவர்களுக்கு யமனாக இருப்பதனால அவர் கோரை பல்லோட கையில கபாலம், பிரம்ம கபாலத்தை ஏந்தி பாத குரடு தரிச்சு சிவபெருமானுடைய ஆலயத்தை காப்பாற்றுவதற்காக, குற்றத்தை தீர்ப்பதற்காக, தீயவர்களை சங்காரம் செய்வதற்காக, பாவிகளை தண்டிப்பதற்காக ஈசான மூலையில மயானத்தினுடைய சேத்திரபாலகராக அவரை நியமித்து வைத்திருக்கிறார் சிவன்.